எப்படியோ இந்த பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு அதுவும் வெளிநாட்டு மாப்பிள்ளை கிடைச்சிருக்கேனா பெரிய விஷயம் அது சரி பொண்ணு வச்சு ஏன் பேசிட்டு காய் ராகன் வரதுக்கு முன்னாடி மாப்பிள்ளை வர சொல்லுங்க அத மாப்பிள்ளை வராறே ஹே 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 ஹன் என்ன இவ ரொம்ப சூப்பரா இருக்கு நல்லா இருக்குல்ல இல்ல ரொம்ப அழகா இருக்குல்ல அம்மே

எனக்கு என் புருஷன் ஞாபகம் வந்துருச்சு இந்த கல்யாணத்துல எனக்கு திருப்ப இல்ல ஷேம் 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 என்னய்யா கண்ட்ரி இது நான் எவ்வளவு பெரிய தியாகம் பண்ணி என் வாழ்க்கையை போனாலும் பரவாயில்ல நீ உங்களுக்கு மறுவாழ்வு கொடுக்கலானு நான் சவுதி அரேபியால இருந்து வந்திருக்குறேன் இப்போ மாட்டேங்குறானு என்னய்யா ஞாயா எடுத்து சொல்லுங்க இவ்வளவு தூரம் வந்ததுக்கப்புறம் என்னமா கருத்துக்கிட்டு ஏய் ஸ்டாப் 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 ஏய்யா எங்க கல்யாணம் நடக்குது வாய்க்கு ருஷியா சோர்றீங்களான்னு அழகிறீங்களே நீங்க எல்லாம் பெரிய மனுஷங்களா ஏய் நெய்வேரி நிலக்கரி சுரங்கம் உனக்கு ஒரு வாழ்க்கையே கிடையாது மறு வாழ்க்கை நீ குடுக்கறியா எந்த மேல யாராணி மாறாணி அய்யய்யோ தாண்டவராய ஆவியா வந்துட்டான் இவருக்கு ரெண்டு பேரும் ஆவின் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க இங்க இருந்து ஓடிடுவோம் ஆனா போடா என் சொந்த ட்ரெஸ்ல வந்திருந்தாலாவது என் பொண்டாட்டி பிள்ளை என் கிட்ட பேசியிருக்கு அதே கெடுத்து முடியாடா போன பயில

வாயில வெச்சா வழுக்குமாடா வெளக்கண்ண வாயா என்னடே சவுதி அரேபியா எந்த பக்கம் இருக்குனு தெரியுமாடா ஆவி ஆவி வாடா வாடா ஆ வா சுப்புடா சுப்பு சுப்பு ஆவி இல்லீங்களா டேய் ஆவி ஆவி யாவது காவி யாவது நீ பணத்து காசுப்பட்ட லம்பா ஒரு அமௌண்ட் கிடைக்குதே நான் மூணு நாள் மூச்சப் புடிச்சிருந்தேன் அதுக்குள்ள கண்ட நாய் எல்லாம் உள்ள நுழைஞ்சிருச்சே கிட்டாதீங்க அவர் என் தாய் மாமன் என்ன தாய் மாமன் நாய் மாமன் எனக்கு தெரியாம இவன் எப்படி போத்துக்கிட்டு வந்தான் டேய் யாரா நீ

Sen de beni Ya Rabı? Ay mama. Ya re? Mama. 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 Mama be? mama be?